வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் முடங்கும் அரசு மருத்துவமனைகள், தொழிற்சங்க நடவடிக்கையில் மருத்துவர்கள். கல்வி சீர்திருத்தங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க தயார், சஜித் கருத்து. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் மீண்டும் வளிமண்டல தளம்பல் நிலை, மக்களுக்கு எச்சரிக்கை. கொரோனாயில் மர்மம், கிணற்றிலிருந்து கழுத்தில் காயங்களுடன் சடலம் மீட்பு. எதிர்க்கட்சி தேவையற்ற பீதியை ஏற்படுத்துகின்றது, பிமல் ரத்நாயக்க கருத்து. பிரித்தானியாவை தாக்கும் சாண்ட்ரா புயல், விடுக்கப்பட்டுள்ள செம்மஞ்சள் எச்சரிக்கை. கொழும்பில் ஒன்று கூடிய மஹிந்த, கோட்டபாய, மைத்திரிபால உள்ளிட்ட பலர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வருகின்ற மழை இன்றைய தினமும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மற்றும் விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராயா தெரிவித்துள்ளார். ஆகவே நெல் அறுவடை மற்றும் நெல் உலர வைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடும் விவசாயிகள் இன்றும் மழை கிடைக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு மீண்டும் எதிர்வரும் முப்பதாம் திகதி முதல் இரண்டாம் திகதி வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எதிர்வரும் ஆறாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் பதினைந்தாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குறிப்பிட்ட நாட்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயல்பாடுகளில் ஈடுபடும் விவசாயிகள் இந்த நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதற்கு தனது முழுமையான ஆதரவை வழங்க தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தரம் ஆறிற்கான கல்வி சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்படாததால் லட்சக்கணக்கான மாணவர்களும் பெற்றோர்களும் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கல்வி சீர்திருத்தங்கள் நிறுத்தப்பட்டதற்கான பழியை எதிர்க்கட்சியின் மீது சுமத்த அரசாங்கம் முயற்சிப்பதாகவும், ஆனால் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கமே இதனை இடைநிறுத்தியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கல்வித்துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடி தேவையற்ற அல்லது பொருத்தமற்ற பகுதிகளை நீக்கிவிட்டு இந்த ஆண்டிலேயே முறையான சீர்திருத்தங்களை விரைவாக அமல்படுத்துமாறு அவர் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து முறையான பேச்சுவார்த்தை நடத்தப்படுமானால் எதிர்க்கட்சியின் கருத்துக்களை முன்வைக்கவும் சீர்திருத்தங்களை சரியாக செயல்படுத்த ஒத்துழைப்பு வழங்கவும் தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் மேலும் வலியுறுத்தினார். நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சரினால் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் செயற்படுத்தப்படாமை காரணமாக தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கமைய முன்னதாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பணிப்புறக்கணிப்பில் ஒரு பகுதியாக மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு மருந்துகளை வெளியில் உள்ள மருந்தகங்களில் வாங்குமாறு பரிந்துரைத்தல், தேவையான மருத்துவ பரிசோதனைகளை வெளியில் உள்ள தனியார் ஆய்வகங்களில் மேற்கொள்ளுமாறு நோயாளிகளுக்கு அறிவுறுத்தல் போன்ற செயற்பாடுகளிலிருந்து விலகுவதற்கு மருத்துவர்கள் தீர்மானித்துள்ளனர். ஹொரணை உடவத்த வீதியில் அமைந்துள்ள பொது கிணறு ஒன்றிலிருந்து கழுத்தில் காயங்களுடன் கூடிய நபர் ஒருவரின் உடலத்தை ஹொரணை தலைமைய காவல்துறை நேற்றைய தினம் மீட்டுள்ளது. காவல்துறை அவசர அழைப்பு பிரிவுக்கு நேற்று தினம் மதியம் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் முப்பது முதல் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் என தெரியவந்துள்ள போதிலும் அவரது அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. மீட்கப்பட்ட உடலத்தின் கழுத்து பகுதியில் கூர்மையான ஆயுதத்தால் ஏற்படுத்தப்பட்டது போன்ற காயங்கள் காணப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனால் இது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. முச்சக்கர வண்டிகள் மற்றும் கனரக வாகனங்களை போதைப்பொருள் பாவித்த நிலையில் செலுத்தும் சாரதிகளை கண்டறிவதற்காக நடமாடும் ஆய்வக வசதிகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த அந்த நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் ஜூசிபி பெரேரா, இந்த வேலை திட்டம் எதிர்வரும் மாதங்களில் நாடு தழுவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னோடி திட்டமாக கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் ஐம்பத்தேழு பயணிகள் பேருந்து சாரதிகள் இந்த நடமாடும் ஆய்வக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். அவர்களில் பத்து சாரதிகள் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்தியுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் இத்தகைய திடீர் சோதனைகள் இனிவரும் காலங்களில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டில் வேண்டுமென்றே அமைதியின்மையை உருவாக்கி புதிய கல்வி மறுசீரமைப்பை சீர்குலைக்க எதிர்க்கட்சியும் அதன் தலைவர் சஜித் பிரேமதாசவும் முயற்சிப்பதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர், எதிர்க்கட்சியின் இத்தகைய தன்னிச்சையான செயற்பாடுகளே புதிய கல்வி மறுசீரமைப்புகளின் சில அம்சங்கள் ஒத்திவைக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினர் பரப்பி வருகின்ற தவறான கூற்றுகளால் பெற்றோர்கள் மத்தியில் தேவையற்ற பீதி ஏற்பட்டுள்ளது. இது மறுசீரமைப்பு செயல்முறையின் மீது பொதுமக்களுக்கு இருந்த நம்பிக்கையை சீர்குலைத்துள்ளது. மறுசீரமைப்புகளை அறிமுகப்படுத்தும் எந்த ஒரு நிலையிலும் சில குறைபாடுகள் இருப்பது இயல்பானது. ஆனால் அத்தகைய ஒவ்வொரு விடயத்தையும் மறுசீரமைப்பின் தோல்வியாக எதிர்க்கட்சி சித்தரிக்கின்றது என தெரிவித்துள்ளார். கல்வி மறுசீரமைப்பு ஒத்திவைக்கப்பட மாட்டாது என்பதனை தெளிவுபடுத்திய அமைச்சர், முன்மொழியப்பட்ட ஐந்து அளவுகோல்களில் நான்கரை அளவுகோல்கள் திட்டமிட்டபடி நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தரம் ஆறு ஆங்கில பாடநெறி தொடர்பான ஒரு தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாகவே மிக குறைந்த அளவிலான தாமதம் ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிக்கு எதிர்காலத்தில் அரசியல் ரீதியாக எந்தவித நற்பெயரும் இல்லை என குறிப்பிட்டுள்ள அமைச்சர், அவர்களின் சீர்குலைவு நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை நூற்றி எழுபத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்களில் கண்டியில் அறுபத்தி ஒன்பது பேரும், கேகாலையில் முப்பத்தெட்டு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு பேரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிகபட்சமாக கண்டி மாவட்டத்தில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தொரு பேரும் உயிரிழந்துள்ளனர். எழுபத்தி ஏழாவது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்திய இல்லத்தில் நேற்றைய தினம் இரவு விசேட வரவேற்பு நிகழ்வொன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கலந்து கொண்டதுடன் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட குழுவினரால் அதிதிகள் வரவேற்கப்பட்டனர். விசேட அதிதிகளாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய, முன்னாள் ஜனாதிபதிகளான mahindarajapaksa, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் சர்வஜன அதிகார கட்சியின் தலைவர் தொழில் முனைவர் திலித் ஜெயவீர உள்ளிட்ட கட்சித் தலைவர்கள் மற்றும் அமைச்சர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். இதன்போது இரு நாடுகளின் பெருமைமிக்க வரலாறு குறித்து எழுதப்பட்ட நூல்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து அனைவரும் விருந்து உபசாரத்தில் கலந்து கொண்டுள்ளனர். பிரித்தானியாவில் இந்த மாதத்தில் தாக்கும் மூன்றாவது பெரிய புயலாக சாண்ட்ரா உருவெடுத்துள்ளது. ஏற்கனவே பிரித்தானியாவை தாக்கிய இரண்டு புயல்களைத் தொடர்ந்து தற்போது சாண்ட்ரா புயல் இன்று பிரித்தானியாவை தாக்கப் போவதாக அந்த நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக வட அயர்லாந்தின் கிழக்கு பகுதிகளுக்கு செவ்வாய்க்கிழமை காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மணிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதனால் கடலோர பகுதிகளில் பாரிய அலைகள் எழுந்து வீதிகளுக்கு புகுந்து அதிக சேதங்களை ஏற்படுத்தலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தென்மேற்கு இங்கிலாந்து பகுதிக்கு திங்கட்கிழமை மாலை முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கு முப்பது தொடக்கம் ஐம்பது மில்லிமீட்டர் மழையும் உயர்ந்த பகுதிகளில் எண்பது மில்லிமீட்டர் வரையும் மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே நிலம் அதிக ஈரப்பதத்துடன் காணப்படுவதனால் உடனடியாக வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மத்திய மற்றும் வடக்கு இங்கிலாந்தின் மலைப்பகுதிகள் மற்றும் ஸ்கொட்லாந்தில் பலத்த மழை பெய்யும் அதேவேளை அது பனியாக மாறவும் வாய்ப்புள்ளது. மலைப்பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவாகக்கூடும் என்பதனால் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural dot com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.